அல்ஹம்துலில்லாஹ், தொடர்ந்து வார வாரம் சலவாத்துக்களை நம்ம ஓதிக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இந்த வாரம் போன வாரத்துலேருந்து கிட்டத்தட்ட 7 நாள் கணக்கு சலவாத்துகள் கிட்டத்தட்ட 56,500 சலவாத்துக்கள், தாஜ் சலவாத்து மொத்தம் 20, சலவாத்து நாரியா கிட்டத்தட்ட 1100 ஓதப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் அதற்காக நம்ம இப்போ துவா செய்வோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹ்ஹாப். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்சுக்னா ஹுப்பக ஹுப்ப மன் யுஹிப்புக ஹுப்ப அமலின் யுகர்ரிபுனா இலா ஹுப்பிக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சிறிய பெரிய அனைத்து விதமான பாவங்களையும் மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, நாங்கள் இருட்டிலோ வெளிச்சத்திலோ நாங்கள் செய்த அனைத்து விதமான பாவங்களையும் மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, நாங்கள் கூட்டமாகவோ அல்லது தனித்தோ செய்த அனைத்து விதமான பாவங்களையும் மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய ஆசிரியர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய குடும்பத்தினருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, இந்த மஜ்லிஸில் அமர்ந்துள்ள அத்துணை நபர்களுடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய வீட்டார்கள் செய்த அனைத்து விதமான பாவங்களையும் மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, உலகத்தில் உள்ள முஸ்லீம்கள் அத்துணை நபர்கள் செய்த பாவத்தையும் உன்னுடைய மேலான கிருபையினால் மன்னித்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இந்த உலகத்தில் எத்தனையோ முஸ்லீம்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ நபர்கள் போரினால் அந்த துன்பத்தில் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ முஸ்லீம்கள் உணவில்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ குழந்தைகள் மருத்துவ உதவி இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ முஸ்லீம்கள் நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ முஸ்லீம்கள் தன்னுடைய பொருளாதாரம் இல்லாமல் கடனாளிகளாக இருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அத்துணை நபர்களுடைய தேவையும் உன்னுடைய மேலான கிருபையால் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ நோயாளிகள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ், அவர்களுக்கு உன்னுடைய ஷிஃபாவை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்களுக்கு மருத்துவமனை செலவை விட்டு பாதுகாத்து தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ்.
ரப்பே ரஹ்மானே, கொடுமையான நோய்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இந்த ஊரை நீ பொருந்து கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இந்த ஊர் மக்களை நீ பொருந்து கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இந்த ஊர் சிறுவர்களை நீ பொருந்து கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, ரப்பே ரஹ்மானே, உன்னை அஞ்சி வாழக்கூடிய நசீபை தருவாயாக யா அல்லாஹ். உன்னின் மீது தவக்கல்து வைத்து வாழக்கூடிய நசீபை எங்களுக்கு தந்தருள் புரிவானாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, கலிமாவோடு வஃபாத்தாகக்கூடிய நசீபை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஒரு முறையாவது கனவில் பார்க்கக்கூடிய நசீபை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, பெருமானாருடைய ரவுலா முன்பு ஒரு முறையாவது நின்று சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, மதினாவுடைய மண்ணில் ஒரு தடவையாவது எங்களுடைய பாதங்கள் படக்கூடிய நசீபை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, உங்களுடைய இல்லமான காபத்துல்லாவை எங்களுடைய கண்களால் ஒரு முறையாவது பார்க்கக்கூடிய நசீபை தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, காபத்துல்லாவை தவாபு செய்யக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ நபர்கள் ஹஜ்ஜுடைய நியத்து வைத்து இருக்கிறார்கள் யா அல்லாஹ். பொருளாதார வசதி இல்லாமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அவர்களுக்கெல்லாம் பொருளாதார சுமையை நீக்கி உன்னுடைய மேலான காபத்துல்லாவை தரிசிக்கக்கூடிய நசீபை அவர்களுக்கு தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, வாழ்நாளில் ஒரு முறையாவது ஹஜ்ஜு செய்யக்கூடிய நசீபை எங்கள் அனைவருக்கும் தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, ஒரு முறையாவது உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, கலிமாவோடு ரூஹு பிரியக்கூடிய மேலான அந்த நசீபை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எம்பெருமானாருடைய ஷஃபாத்திற்கு தகுதியானவர்களாக எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, கபருடைய வேதனையில் இருந்து எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, கபருடைய வேதனையிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ நபர்கள் எங்களை விட்டு சென்றிருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவருடைய கபரை எல்லாம் நீ சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இந்த உலகத்தில் சின்ன நெருப்பு பட்டால் கூட எங்களால் தாங்க முடியாது யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அந்த நரக நெருப்பு என்பது மிக மிக கொடுமையானது யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அந்த நரக நெருப்பினால் எங்களை சோதித்து விடாதே யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எம்பெருமானாருடைய உம்மத்தாக இருக்கிறோம் யா அல்லாஹ். உன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்தாக இருக்கிறோம் யா அல்லாஹ். அவர்களுடைய பொருட்டால் எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நரகத்தை எங்களுக்கு ஹராமாக்கிடுவாயாக யா அல்லாஹ். சொர்க்கத்தை எங்களுக்கு வாஜிபாக்கிடுவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, ஹலாலான உணவை மட்டுமே சாப்பிடக்கூடிய நசீபை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். ஹலாலான வருமானத்தை மட்டுமே சம்பாதிக்கக்கூடிய நசீபை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ்.
ரப்பே ரஹ்மானே, சூழ்ச்சிகளை விட்டு எங்களை பாதுகாத்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். கெட்ட சக்திகளுடைய சூழ்ச்சியில் இருந்து எங்களை பாதுகாத்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இந்த மதரசாவை நீ பொருந்து கொள்வாயாக யா அல்லாஹ். வார வாரம் தொடர்ந்து இந்த மஜ்லிஸை ஏற்படுத்தி தந்த அந்த குடும்பத்தை நீ பொருந்து கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அவர்களுடைய வாழ்க்கையில் நீ பரக்கத்து செய்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அவர்களுக்கு எல்லா விதமான செல்வத்தையும் நீ அள்ளி கொடுப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, செல்வத்தை அள்ளி கொடுப்பதை மட்டும் விட்டுவிட்டு அவர்களுக்கு செலவு செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை எடுத்து விடாதே யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, யாருக்கெல்லாம் செல்வத்தை அள்ளி கொடுக்கிறாயோ அவர்களுக்கெல்லாம் இந்த இஸ்லாத்தின் பக்கம் செலவு செய்து நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய நசீபை வல்ல ரஹ்மானே நீ தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, உன்னிடமே கையேந்தி கேட்கின்றோம் யா அல்லாஹ். உன்னை தவிர யாராலும் எங்களுக்கு தர முடியாது யா அல்லாஹ். உங்களிடம் கையேந்தி கேட்கின்றோம் யா அல்லாஹ். எங்களுடைய கரங்களை வெறும் கரங்களாக திருப்பி அனுப்பிவிடாதே யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்களுக்காக இல்லை யா அல்லாஹ், எங்களுடைய எம்பெருமானாரை வசிலாவாக வைத்து கேட்கின்றோம் யா அல்லாஹ். எங்களுடைய அத்தனை விதமான துவாக்களையும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், நாங்கள் ஓதிய சலவாத்துகளை நீ ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். வார வாரம் கிட்டத்தட்ட 50,000க்கும் மேற்பட்ட சலவாத்துகளை நாங்கள் ஓதிக்கொண்டு இருக்கிறோம் யா அல்லாஹ். அந்த சலவாத்துடைய பரக்கத்தினால் எங்களுடைய துவாவை அங்கீகரித்துக் கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நாங்கள் எல்லாம் கேட்க தெரியாதவர்களாக இருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுக்கு என்ன வேண்டும் என்பது கூட எங்களுக்கு தெரியாமல் இருக்கிறது யா அல்லாஹ். ஆனால் எங்களை படைத்த நீ எல்லாவற்றையும் அறிவாய் யா அல்லாஹ். எங்களுக்கு என்ன தேவை என்பது உனக்கு தான் தெரியும் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய எல்லா தேவைகளையும் பரிபூர்ணப்படுத்தி தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய ஹலாலான ஆஜத்துகளை நீ நிறைவேற்றி தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இந்த துவாவை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். அவர்களுக்காக இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைந்த உத்தம சஹாபாக்கள் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இறை நேசர்களுடைய பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்களுடைய பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, யாரெல்லாம் சொர்க்கவாதிகளாக நீ அங்கீகரிக்கப்பட்ட சொன்னாயோ அந்த நல்லோர்களுடைய பெயரால் இந்த துவாக்களை ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமியுல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. آمين. فضل سبحان ربك رب العزة عما يصفون. السلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.